அதாவது கந்த சஷ்டி கவசம் ஆறு இருக்குது. அதில் வந்து நாலாவது கவசம் திருவேரகத்துறை பெருமாள் பெருமான். அது என்ன இடம்னா, ஓமெனும் பிரணவம் உரைத்திடச் சிவனார் காமுற உதித்த கனமறைப் பொருளே, ஓங்காரமாக உதயத்துலர்ந்து தெழுந்த ஆங்காரமான அரக்கர் குலத்தை ஊரக் களைந்த வேலவா போற்றி. தேராசுரரை துண்டு துண்டங்களாய் வேலாயுதத்தால் வீசி அறுத்த பாலா போற்றி. பழனியின் கோவே, நான்கு மறைகள் நாடியே தேடும் மான்மரு கோனே வள்ளி மணாளனே, நானெனும் ஆண்மை நண்ணிடாது என்னை காண நீ வந்து காப்பதுன் கடனே. காளி கூலி கங்காளி ஓங்காரி சூலி கபாலி துர்க்கை யாமளி போற்றும் முதல்வா புனிதா குமரா, சித்தர்கள் போற்றும் தேசிகா போற்றி. ஏகாட்சரமாய் எங்கும் தானாகி வாகாய் நின்ற மறைமுதற் பொருளே, துதியட்சரத்தால் தொல்லுலகெல்லாம் அதிசயமாக அமைந்தவா போற்றி. திரியாட்சரத்தால் சிவனையன் மாலும் விரிவாருலகில் மேன்மையுற்றவனே. சாதுட்சரத்தால் சாற்றநல் யோகம் மதுரமாய் அளிக்கும் மயில்வாகனனே. பஞ்சாட்சரத்தால் பரமன் உருவத்தாய் தஞ்சமென்றோரைத் தழைத்திடச் செய்தன நெஞ்சகத்து இருக்கும் நித்தனே சரணம். அஞ்சலி செய்த அமரரைக் காக்கும் ஆறுகோணமாய் ஆறெழுத்தாகி.
ஆறு சிரமும் அழகிய முகமும் ஆறிரு செவியும் அமர்ந்த மார்பும் ஆறிரு கண்ணும் அற்புத வடிவும் சரவணனை வந்த சடாட்சரப் பொருளே. அரணயன் வாழ்த்தும் அப்பனே கந்தா. கரங்கள் பன்னிரண்டில் கதிரும் ஆயுதத்தால் தரங்குலைந்து ஓடத் தாரகாசுரன் முதல் வேரறுத்துச் சூர்குலம் முடித்து மகிழ்ந்தோய். சீர்திருச்செந்தூர் தேவசேனாதிபதி அஷ்டகுலாசலம் யாவையும் ஆகி இஷ்ட சித்திகளருள் ஈசன் புதல்வா. துட்டசம் காரா சுப்பிரமணியா. மட்டிலா வடிவே ஐயாபுரித் துறையே. எண்கோணத்துள் இயங்கிய நாரணன் கண்கொள்ளாக் காட்சி காட்டிய சடாட்சரா. சைவ வைணவம் சமரசமாகத் தெய்வமாய் விளங்கும் சரவணபவனே. சரியை கிரியை சார்ந்த நல்யோகம் இரவலர்க்கு அருளும் ஈசா போற்றி. எது செய்திடினும் என்பால் இரங்கிக் கோதுகல் இல்லாக் குணமெனக்கு அருளித் தரிசனம் கண்ட சாதுவோடு உடன்யான் அருச்சனை செய்ய அனுக்கிரகம் அருள்வாய். பில்லிவல் வினையும் பிணிசமேகம் வல்ல பூதங்கள் மாயமாய்ப் பறக்க அல்லலைப் போக்கி நின் அன்பரோடு என்னைச் சல்லாபமாகச் சகலரும் போற்றக் கண்டு களிப்புறக் கருணை அருள்வாய். அண்ட நாயகனே அருமறைப் பொருளே. குட்டிச் சாத்தான் குணமிலா மாடன் தட்டிலா இருளன் சண்டி வேதாளம் சண்ட மாமுனியும் தக்கராக் கதரும் மண்டை வலியோடு வாதமும் குன்மமும் குளிகா மாலை சொக்கலும் சயமும் மூலரோகங்கள் முடக்குள் வலிப்பு திட்டுமுறைகள் தெய்வ சாபம் குட்டம் சோம்பல் கொடிய வாந்தியும் கட்டிலா கண்ணாய் கண்ணேறு முதலா வெட்டுக்காயம் வெவ்விடம் அனைத்தும் உன்னுடைய நாமம் ஓதியே நின்றிடக் கன்னலொன்றதனில் களைத்திடக் கருணை செய்வதுன் கடனே செந்தில் நாயகனே தெய்வநாயகனே தீரனே சரணம் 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 சரவண ஓம் சரணம் சரணம் சண்முகா சரணம். இந்த நாலாவது கவசம் வந்து சுவாமி மலைன்னு இருக்கிறதுல உள்ள கவசம். அதை தான் வந்து இப்போ பாடியிருக்கு. இதை அப்படியே வந்து நல்லா கேட்டு நல்லா பயன்பெறுங்க. ஒரு கடாயில் வந்து கேரட்டு பீன்ஸை வந்து நல்லா நறுக்கி உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்தாச்சு. இந்த இதில் வந்து ஒரு டம்ளர் அரிசி மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி வச்சு வேக வச்சு எடுத்துடணும். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சிட்டு வெங்காயத்தை போட்டு வதக்கிடுங்க. வதக்கிட்டு வேக வச்ச கேரட்டு பீன்ஸை போட்டு அதை அரைச்சி வச்ச தேங்காய், பச்சை மிளகா, வெங்காயம், அதுக்கப்புறம் சீரகத்தூள் அந்த பொடியை போட்டு நல்லா வதக்கிடுங்க. இதான் கேரட் பீன்ஸ் பொரியல். அப்படியே சாப்பிட்டு சுவையாக இருக்குது. இதான் வந்து புளிக்குழம்பு. அதை பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், அதே மாதிரி போட்டுக்கோங்க. இதை அப்படியே வெண்டைக்காய் வதக்கி அப்படி சேர்த்தா வெண்டைக்காய் புளிக்குழம்பு. இதான அருமையான சுவையில் வெண்டைக்காய் புளிக்குழம்பு, அப்படியே பீன்ஸு கேரட் பொரியல்.
ஒரு முக்கால் டம்ளர் வந்து அரிசி எடுத்துக்கணும். ரெண்டு டம்ளர் வந்து தக்காளி இது அந்த ஜூஸ் வந்து வேக வச்சு ஜூஸ் வச்சுக்கணும். இதில் போட்டுங்க. போட்டுட்டு அதை அப்படியே ஹீட் பண்ணி மூடி வச்சுருங்க. தக்காளி சாதம் ரெடி ஆயிரும். இதான் வந்து தக்காளி சாதம் வெந்த உடனே நல்லா சுவையாக இருக்கும். அப்படியே சாப்பிட்டுக்கலாம்.